ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரண்டாவது பருவத்தை வெற்றிகரமாக முடிச்சிட்டு மூன்றாவது பருவத்துக்கு அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் குட்டீஸ். குட்டீஸ், நாம இன்னைக்கு காய்கறிகளை வச்சு ஒரு பாட்டு பாடலாமா? வாங்க, நாம ஜாலியா பாடலாம். விந்தை மனிதர். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குத்தான், திராட்சை இரண்டும் கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம், தக்காளி பழ வாய்தானாம், பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டும் கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம், அந்த வெள்ளரிக்காய் கால்களாம். காயும் கனியும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனமாட போகிறார், நாமும் காண்போம் வாருங்கள், நாமும் காண்போம் வாருங்கள், நாமும் காண்போம் வாருங்கள். என்ன குட்டீஸ், இந்த விந்தை மனிதர் பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்க இந்த காய்கறிகள் எல்லாம் ஒதுக்கி வைக்காம சாப்பிடணும் குட்டீஸ். அப்பதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். என்ன குட்டீஸ், நீங்க எல்லாரும் காய்கறிகளை விரும்பி சாப்பிடுவீங்க தானே? ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.